முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ராணுவ முகாம் அமைந்திருந்த சுமார் ஏழு ஏக்கர் காணி இன்று விடுவிக்கப்பட்டது.
புதுக்குடியிருப்பு ராணுவ முகாமினை அகற்றக் கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு மாதமாக சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நில விடுவிப்பு போராட்டத்திற்கு இன மத பேதமின்றி பல தரப்பினரும் தமது ஆதரவினை வழங்கியிருந்தனர். உடல் தளர்ந்தாலும் நம்பிக்கையை தளராது ஒரு மாதமாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மீண்டும் தாய்மண்ணை முத்தமிடுவது எப்போது என ஏங்கி தவித்தவர்களின் கனவு இன்று நனவாகியது. சொந்த நிலங்களுக்கு செல்ல முடியும் என்ற இனிமையான செய்தி இன்றைய தினம் இவர்களின் காதுகளுக்கு எட்டியது.
கொஞ்சம் பேர் வந்தீங்கன்னா எல்லையை காட்டுவேன். அந்த எந்தெந்த ஏரியாக்கு ஓ எந்தெந்த ஏரியாக்கு நீங்க நிக்கணும். ஏற்கனவே நான் மேப்ல காட்டினதை ஒரு காட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களோட காணியில போகலாம்.
புதுக்குடியிருப்பில் படையினர் வசமுள்ள பத்தொன்பதே கால் ஏக்கர் காணியில் முதற்கட்டமாக ஏழே கால் ஏக்கர் காணி இன்று விடுவிக்கப்பட்டுள்ளது. இருபது பேருக்கு சொந்த இடத்திற்கு செல்லும் சந்தர்ப்பம் இன்று கிட்டியது. விடுவிக்கப்பட்ட பகுதியில் உள்ள வீட்டின் கதவுகள் கழற்றப்பட்டுள்ளதுடன் சில வீடுகள் சேதமடைந்த நிலையிலும் காட்சியளித்தன.
இருந்து வாதாடி உண்ணாவிரதம் இருந்து எல்லாம் செய்து கடைசியில இந்த மண்ணையும் இந்த வீட்டையும் விட்டினம். இங்க நாங்கள் வந்து வீடுகளை பார்த்தால் எல்லாம் நேற்று இன்றைக்கு எல்லாம் உடைச்சிரவிரவாய் எடுத்து கிடக்குது ஐயா. நாங்கள் என்ன செய்ய, நாங்கள் இப்படி இருந்து நாங்கள் என்ன செய்யறது? அகதி வாழ்க்கை தீர இல்லை, அகதிகளாத்தான் நாங்கள் இன்றைக்கும் இருக்கிறோம்.
அதை அறிந்து எங்களை மீளவும் எங்களோட அந்த நிலங்களில் எங்களோட வீடுகளில் வந்து இருந்து பார்த்து சந்தோஷப்பட வைத்த ஜனாதிபதிக்கு புது புதுக்குடியிருப்பு மக்கள் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மாதிரி எங்களுக்கு அருகில் உள்ள காணிகளையும் கூடிய சீக்கிரத்தில் விட்டு எங்களோடு கூட இருந்த அந்த மக்களையும் எங்களைப் போல சந்தோஷப்பட இந்த ஜனாதிபதிகள்.